சிறைனா ஒரு ஃபோனுன்னு ஒன்று இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் வீட்டுக்கு பேசலாம்னு எல்லா கைதிக்கும் இருக்கும். பட் இவங்க வந்து ஃபாரினர்ஸ்ன்னும் போது இவங்க ஃபோனுக்கு பதில் இவங்க வீடியோ கான்ஃபரன்சிங்கில் பேசுகிறதுக்கு உண்டான அலோவ் பண்ணுறது இவங்களுக்கு இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு கேட்டகிரிஸ் தான் இருக்குது.
பர்மிஷன் வாங்கி நீ என்ட்ரி போட்டு தான் போய் பேச முடியும்.
ஆமாம், போய் பேசணும். இப்போ இப்போ நான் ஒரு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி மூணு நிமிஷம் பேசலாம், வாரத்தில் மூணு நிமிஷம் பேசலாம் அப்படின்னு ஒன்று இருக்கும். வாரத்தில் மூணு நாள் பேசலாம் அப்படின்ட்டு. அதில் இன்றைக்கி ஒரு நிமிஷம் பேசிட்டு ரெண்டு நிமிஷம் பாக்கி வச்சுட்டு அடுத்த இப்போ அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வீடியோ கான்ஃபரன்சிங்னு ஒரு அவங்களுக்கு ஒரு டைம் இருக்குது. இவங்க அப்பப்போ வெளியே போகிறது வர்றது வெளியே போகிறது வர்றதுன்னும் போது இவங்க வந்து தடுத்துருக்காங்க. சூப்பரண்டன்ட் வா ரவுண்ட்ஸ் வர டைமு நீங்கள் அலோவ் பண்ணுவோம், இல்லை இல்லை எனக்கு வீடியோ கால் கான்ஃபரன்ஸ் கால் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரவுண்ட்ஸ் வராங்க.
உடனே இவங்க உடனே செக் பண்ணியிருக்காங்க வீடியோ கால் இருக்கான்னு. அதெல்லாம் இப்போதைக்கு இவங்களுக்கு வீடியோ கால், உனக்கு வீடியோ கால் இல்லை உள்ளே போன்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டென்ஷன் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. சரி, சூப்பரண்டு போனவுடனே ரவுண்ட்ஸ் போய் முடித்தோடனே கதவை திறந்துருக்காங்க. கதவை திறந்த வேகத்தில் வந்து இவங்களை தாக்கி கதவுல வச்சு அடித்ததாகவும், இதை பார்த்து அங்கே இருந்த ரெண்டு கைதிகள் மயங்கிட்டதாகவும், அதுக்கப்புறம் இவங்களை எடுத்துகிட்டு வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் போட்டதாகவும்.